Welcome to Sethu Chithra kitchen. நான் ராகி மாவு புட்டு பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நெய், சர்க்கரை, தேன், நமக்கு என்ன இஷ்டமோ அது போட்டு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்து இது. இது எப்படின்னு பாருங்கள். நான் ஒன்றரை டம்ளர் வந்து ராகி மாவு எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன அளவோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. அது தேவையான அளவுக்கு தண்ணி, நான் முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். உப்பு போட்டு நான் உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சிக்கிறேன். இதை நல்லா தெளித்து பிசைஞ்சிக்கணும். எப்படி பிசையணும்னா இப்படி நல்லா அப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், பிடிபடணும். இதோ இந்த அளவுக்கு அப்படி அப்படி உடச்சா உடையணும். இப்போ கட்டிகள் இல்லாமல் இதையெல்லாம் ஜெலிச்சிக்கிறேன். நல்லா ஜெலிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டீம் பண்ணணும். நான் குழல் புட்டு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கான குழல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அது எப்படின்னு பாருங்கள். இதுதான் இதுதான் இந்த இந்த குழல். இது இதில் அது உள்ளே ஒரு சின்ன பிளேட் மாதிரி தந்திருப்பாங்க. அதை உள்ளே வந்து செட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. ஃபஸ்ட்டு இதில் வந்து தேங்காய் பூ ஃபஸ்ட்டு லேயர் தேங்காய் பூ போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ லேயர், அதுக்கப்புறம் மாவு. அதாவது லாஸ்ட்டும் அந்த பிகினிங்ஸும் அந்த எண்டும் அந்த தேங்காயில் முடியணும். எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டீமர் இல்லை அப்படின்னு அப்படின்னு இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து நார்மலாகவே இட்லி சட்டியில் போட்டு நீங்கள் அவிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் லேயர் போட்டு அதை பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மாவை போட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் பூ லேயரை நான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த ஸ்டீமரில் போட்டு நான் எப்படி வேக வைக்க போகிறேன்னு பாருங்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது தெரியாதவங்களுக்கு எப்படின்றத நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேங்காய் பூ லேயரை போட்டுடுறேன். அதாவது லாஸ்ட்டு தேங்காய் பூ லேயர்லேருந்து முடிகிற போது தேங்காய் பூ லேயரில் அப்படி முடிச்சிடணும். இப்போ நான் வந்து இந்த பாருங்கள், அந்த அடுப்பில் இந்த தண்ணி இப்படி கொதிக்கணும். அடுப்பை மீடியமில் வச்சுருக்கேன். அது மேலே இந்த புட்டு அந்த குழலை செட் பண்ணிடணும், அவ்வளவுதான். அது மேலே இருக்கிற ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸில் அந்த புகை வரணும், வேப்பர் வரணும். இது பாருங்க, இப்போ அந்த புட்டு வெந்துடுது. இப்போ நான் இங்கே இதிலேருந்து நான் அந்த புட்டு மேய்க்கிற அந்த குழலை நான் தனியாக எடுத்து வச்சுடுறேன். வச்சுட்டு ஒரு பிளேட்டில் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கேழ்வரகு வந்து உடம்புக்கு அவ்வளவோ நல்லது. இது சூப்பராக புட்டு ரெடி ஆகிடுது.
இதுக்கு சர்க்கரை, நெய், விருப்பப்பட்ட தேன். எனக்கு ஒயிட் சர்க்கரை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். ஹெல்த்தியான ragi puttu ரெடி ஆகிடுது. Thank you.